சிலபஸில் மருத்துவம் சார்ந்த கலை சொற்கள் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து மருத்துவம் சார்ந்த அந்த கலை சொற்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். டாக்டர் அப்படின்னா மருத்துவர், பேஷண்ட்னா நோயாளி பிணியாளர், அடிக்ட் வயவர், லேடி டாக்டர்னா பெண் மருத்துவர், ஃபார்மசி மருந்தாளுமை, ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டிஸ்பென்சரி மருந்தில்லம், கிளினிக் நலவகம், டயக்னஸ்டிக் சென்டர் நோயறி நடுவம், நர்சிங் ஹோம் நலமனை நலம் பேணகம், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் நெஞ்சக நோய் தனித்திறவர், டென்டிஸ்ட் பல் மருத்துவர், ஆம்புலன்ஸ் பிணியாளர் ஊர்தி, அபார்ஷன் கருக்கலைப்பு, நர்ஸ் செவிலி, ஃபீவர் காய்ச்சல், ஃப்ளூ சளிக்காய்ச்சல், மலேரியா முறைக்காய்ச்சல், சிரஞ்ச் நீடில் ரெண்டுத்துக்குமே குப்பி ஊசி, ஸ்ட்ரெச்சர் விசி கிடக்கை அல்லது கைப்படுக்கை, டிபி இளைப்பிருமல், டைஃபாய்டு கடுங்காய்ச்சல், அல்சர் அகப்புண் வயிற்றுப்புண், கேஸ் ஷீட் நேர்வுத்தாள், மெடிக்கல் செக்கப் மருத்துவ முற்றாய்வு, கேஷுவாலிட்டி வார்டு சடுத்த மருத்துவ பிரிவு, கம்பவுண்டர் மருந்தாள் பணியர், ஹவுஸ் சர்ஜன் அக மருத்துவர் பயிற்சி மருத்துவர், ஐ ஸ்பெஷலிஸ்ட் கண் மருத்துவ தனித்திறவர், மெடிசின் மருந்து, ட்ரக் மருத்துவ சரக்கு, மெடிக்கல் ஷாப் மருந்து கடை, மெடிக்கல் டெஸ்ட் மருத்துவ நோட்டம், மெடிக்கல் ரிப்போர்ட் மருத்துவ அறிக்கை, கன்சல்டேஷன் கலந்துரை, பிரிஸ்கிரிப்ஷன் மருந்துரை, அவுட் பேஷண்ட் புறப்பிணியாளர், இன் பேஷண்ட் அகப்பிணியாளர், ஆப்ரேஷன் அறுவை, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷனாக நம்ம ஊசி நினச்சிருப்போம், இன்ஜெக்ஷன்னா ஊசி போடுதல், ஸ்டெத்தஸ்கோப் நொடு நாடு, ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர், சர்ஜன் பண்டுவர், ட்ரீட்மெண்ட் பண்டுவம், டானிக் ஊட்டமி, பேண்டேஜ் இடுக்கட்டு, பிளட் பாய்சனிங் குருதி நஞ்சூட்டம், பிளட் ப்ரெஷர் குருதி அழுத்தம், பிளட் டெஸ்ட் குருதி நோட்டம், பிளட் குரூப் குருதி கணம், அலர்ஜி ஒவ்வாமை. TNPSC சிலபஸில் இதே எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஆப்தல்மிக் கண்ணணி, ஆப்தல்மிக்கன் கண்ணணியர், டிஸ்பென்சிங் ஆப்தல்மிக்கன் மருந்து வழங்கு மருந்தறி கண்ணணியர், கேப்சூல் குறுங்குப்பி, டேப்லெட் மாத்திரை, டயட் கண்ட்ரோல் பத்தியம், நேச்சர் க்யூர் இயற்கை மருத்துவம், எக்ஸ்ரே ஊடுகதிர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.